திருச்சிற்றம்பலம். திருவாரூர் அருகே திருச்செங்காட்டங்குடி என்ற ஒரு திருத்தலம். அங்கே எழுந்தருளியிருக்கின்ற இறைவர் உருத்திர பசுபதியார், இறைவி திருக்குழலி அம்மையார். அதாவது அவருடைய குழல் கூந்தல் இருக்குல்ல, அதை வச்சு அந்த பெயர் திருக்குழல் குழலி அம்மையார். அதாவது திருக்கூந்தல் உடைய பெண் என்று இதற்கு பொருள். இப்படி ஒரு பெயரை அம்மாவுக்கு என்ன காரணத்தினால சூட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த திருக்குழலி அம்மையாராகிய அந்த பராசக்தியினுடைய கூந்தலிலே, சிவசக்தியினுடைய கூந்தலிலே அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்கிறார்கள். அப்பேற்பட்ட மகத்துவமான ஸ்தலம் அந்த ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் போய் அந்த விநாயகர், இறைவன், இறைவியெல்லாம் தரிசனம் செய்தாலே மிகப்பெரிய பாக்கியம் ஏற்படும். அப்போது அந்த ஊரிலே சிறுத்தொண்ட நாயனார் என்ற அன்பர், அவர் அங்கே கோயிலிலே வந்து சிவாலய பணிகளை எல்லாம் சிறப்பாக செய்வார். பெரிய சிவனடியார். அது மட்டுமல்லாமல் இந்த சிறுத்தொண்ட நாயனார் தன்னுடைய வீட்டிற்கு தினசரி நண்பகலிலே ஒரு சிவனடியாரை வரவழைத்து அவருக்கு திரு அமுது செய்வித்து பிறகுதான் அருந்துவார். அதாவது சாதாரணமாக மற்றவர்களுக்கெல்லாம் உணவு அன்னதானம் செய்வது என்பது சாதாரணமாக அது அன்னதானம், அதுவே மிகவும் உயர்ந்தது, தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஆனால் ஒரு சிவனடியாருக்கு சைவமான ஒரு நல்ல உணவை படைப்பது என்பது அது வந்து அன்னதானம்னு சொல்ல முடியாது. அது அதை விட பல மடங்கு உயர்ந்தது. அது அதனால் அதற்கு பேர் மகேஸ்வர பூஜை. சிவனடியார்களுக்கு உணவு வழங்கினால் அதுவே ஒரு பெரிய சிவபூஜை. ஏனென்று சொன்னால் அடியார்கள் மனதிலே ஆண்டவன் எழுந்தருளி இருக்கிறார், அதனாலே மாகேஸ்வர பூஜை. அப்படி தினசரி மாகேஸ்வர பூஜை செய்வித்து அடியாரை அனுப்பி வைத்துவிட்டு அதற்கு பிறகு அந்த சிவனடியார் உண் உண்ட அந்த இலை, அந்த இலையை எடுத்து வெளியே தூக்கி போட மாட்டாங்க. அதை எடுத்து அதிலே தன்னுடைய உணவை வைத்து பரஞ்சோதியார் சாப்பிடுவார். அப்போ அவர் எந்த அளவுக்கு சிவபக்தின்னு பாருங்கள். சிவனடியார்கள் இடத்துல மிகவும் தன்னை தாழ்த்தி கொண்டு கொண்டு வாழ்ந்து வந்தார். அவருடைய பெயர் பரஞ்சோதியார். சிவனடியார்களை கொண்டு அப்படியே ரொம்ப ப சிவனடியார்களை பார்த்தா ரொம்ப மரியாதை கொடுப்பார், பணிந்து விடுவார். அதனால் சிவனடியார்கள் எல்லாம் அவரை சிறுத்தொண்டர் என்று அழைத்தார்கள். அப்போ ஒரு நாள் இறைவன் அந்த உருத்திர பசுபதிநாதரே பைரவ கோலம் கொண்டு கழுத்திலே மண்டையோட்டு மாலைகளை எல்லாம் அணிந்து கொண்டு வந்திருக்கிறார். இறைவன் வந்து மண்டையோட்டு மாலையை அணிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சாதாரணமாக சுடுகாட்டிலே இருக்கின்ற மண்டையோட்டு மாலை அல்ல. அதாவது இந்த உலக உலகமானது இப்போ இந்த பல்வேறு அண்டங்களால் சூழப்பட்டது. ஒவ்வொரு அ ஒவ்வொரு அண்டத்திற்கும் பல கோடி கிரகங்கள் இருக்கும். அதுக்கு ஒரு பிரம்மா வந்து அதிபதியாக இருப்பார். இப்படி எண்ணற்ற கோடிக்கணக்கான பிரம்மாக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு ஒரு பல கோடி வருஷங்களுக்கு பிறகு இன்னொரு பிரம்மா வந்துடுவார்.
அதே போல் விஷ்ணுக்களும் பல மாறுவார்கள். இப்படி பிரம்ம விஷ்ணுக்கள் பல கோடி வருஷங்களுக்கு ஒருவே மாறிக்கொண்டே இருப்பார்கள். மாறிய பழைய பிரம்மா வந்து ப்ரமோஷன் ஆயிடுவார், பழைய விஷ்ணு ப்ரமோஷன் ஆயிடுவார். இது இறைவனுடைய பெரிய ஒரு நிர்வாகம். அப்போ இப்படிப்பட்ட பிரம்மாக்கள், எண்ணற்ற பிரம்மாக்களும் விஷ்ணுக்களும் மாறி இருக்கிறார்கள். அவர்களுடைய ம தலையினுடைய அந்த மண்டை ஓட்டு பகுதியைத்தான் இறைவன் சிவபெருமான் மாலைகளாக அணிந்திருக்கிறார். ஆமாம், அது வந்து சாதாரணமான மண்டையோட்டு மாலைன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. அப்போ இறைவன் எவ்வளவு மிகப்பெரியவர் என்று அவர் தன்னை அவருடைய அப்படிப்பட்ட அந்த இறைவன் பசுபதிநாதராக அங்கே பரஞ்சோதியாருடைய இல்லத்திலே, சிறுத்தொண்டர் என்று சொல்லப்பட்ட அவருடைய இல்லத்திலே வந்து உணவு கேட்கிறார். அப்போது பிள்ளைக்கறி ஒன்றுதான் நான் சாப்பிடுவேன் நான் என்று இறைவன் சொல்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் வந்து அந்த காபாலிக சைவத்தை சேர்ந்தவன், இமயமலையிலிருந்து வருகிறேன் என்றெல்லாம் சொல்கிறார். சிறுத்தொண்ட நாயனாரும் தன்னுடைய பிள்ளை ஒரே மகனை கரியாக்கி அமுது படைக்கிறார். அந்த அமுதை படை படைத்துவிட்டு அங்கே சிவனடியாராகிய அந்த உருத்திர பசுபதி நாயனாராகிய பைரவர் எழுந்தருளி இருக்கிறார். சுவாமி திரு அமுது செய்யுங்கள் என்று பணிவோடு சொல்கிறார் சிறுத்தொண்டர். என்னை தனியாக எப்படி நீ சாப்பிட சொல்லலாம், நீ வந்து பக்கத்திலே வந்து உட்காரு, உன் மகனை கூப்பிடு என்கிறார். இப்போ மற்றவர்கள் வந்து என்ன நினைப்பாங்க, இது ஒரு பொதுவாக இந்த காட்சியை பார்க்கும் பொழுது அது என்ன, இவர் தானே பிள்ளைக்கறியை ஆக்க சொன்னார், அடியார் அந்த மாதிரி ஆக்கி வச்சுட்டார், திரும்ப மகனை கூப்பிடுன்னு இவர் சொல்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆனால் இந்த பகுத்தறிவு வாதங்கள் எல்லாம் இறைவனிடத்திலே இறைவன் வந்து இந்த பகுத்தறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அதை உணர்ந்தவர் பரஞ்சோதியார். நம்மளை மாதிரி சாதாரணமான ஆட்கள், அதாவது இந்த இப்போ பகுத்தறிவுன்னு பேசுகிறவங்கெல்லாம் இதை ஒரு கேள்வியாக கேட்பாங்க. இவர்களுக்கு இறைவனுடைய தன்மை புரியாது. ஆனால் பரஞ்சோதியார் சிவபெருமானையும் சிவனடியார்களையும் நன்கு அறிந்தவர், புரிந்தவர். அதனால் சிவனடியார் சொல்கிறார் என்றால் அதில் ஏதோ ஒரு தத்துவம் இருக்கும், உண்மை இருக்கும். அவர் தான் கறி வைக்க சொன்னார், கறி வச்சாயிற்று. இப்போ அவர் கூப்பிட சொல்லுதார், கூப்பிடுவோம் அப்படின்னு வாசலில் போய் சீராளா சீராளா சீராள தேவா என்று தன்னுடைய மகனுடைய பெயரை கூப்பிடுகிறார்கள். பிள்ளை உயிரோடு ஓடி வருகிறது. உள்ளே வந்து பார்க்குறாங்க, இறைவன் இளைய முன்னாடி அமர்ந்திருக்கிறாரான்னு. அங்கே பார்வதி பரமேஸ்வரராக அங்கே காட்சி கொடுக்கிறார். நடுமத்தியில் என் என்னுடைய மனதிலே வாழ்கின்ற அந்த சண்முக பெருமான் அங்கே முருகப்பெருமானாக காட்சி கொடுக்கிறார். அப்போது அங்கே நந்தியாக வந்தவர் மகாவிஷ்ணு, திருநந்தியாக மகாவிஷ்ணு எழுந்தருளி இருக்கிறார். இப்படியாக காட்சி கொடுத்து அந்த பரஞ்சோதியாருக்கும் அவருடைய இல்லத்தரசியார் அந்த திருவெண்காட்டு அம்மை என்ற அவருக்கும் முக்தி கொடுக்கிறார். அந்த சீராள என்று சொல்லப்பட்ட அவருடைய மகன் பிற்காலத்திலே சீராள தேவன் என்ற பெயரோடு மன்னனாக அந்த பகுதியை ஆண்டு ஏராளமான சிவ தொண்டுகளை செய்து பிற்காலத்திலே பல அவனும் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து முக்தி அடைகிறான். இப்படியாக சிறுத்தொண்டருடைய வரலாறு. இறைவன் பிள்ளைக்கறி கேட்டு திருவிளையாடல் நடத்திய அந்த பைரவ கோலம் கொண்டு திரு திருவிளையாடல் நடத்திய நன்னாள் இந்த சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம். சிறுத்தொண்டர் பொன்னடிகள் போற்றி போற்றி.